காய்ஸ் நம்ம இப்போ ஃபைவ் ஃபால்ஸ் போகிறோம். செம்ம மழை அடிச்சிட்டு இருக்கு. காய்ஸ் நம்ம இப்போ ஃபைவ் ஃபால்ஸ் போகிறோம். செம்ம மழை அடிச்சிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் ஃபால்ஸ் வந்துட்டு பாருங்க, எவ்வளோ செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து ஃபைவ் ஃபால்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. பூரா பூரா மழை பெய்யுது, நல்லா தண்ணி சூப்பரா வருது. கூட்டம் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. வாங்க வாய், உள்ள போய் நம்மளும் குளிப்போம். ஓகே காய்ஸ், ரொம்ப சூப்பரா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்க, செம்மையா இருக்குது. கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குது, ஆனா நல்லா இருந்துச்சு. இது வந்து சீசன், இது ஆஃப் சீசன்னால ரொம்ப கூட்டம் கம்மியா இருக்குது. நம்ம எல்லா ஃபால்ஸ்லயுமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். வேற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இது வந்து ஏன் ஃபைவ் ஃபால்ஸ் வந்து எங்களை உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஃபைவ் ஃபால்ஸ் இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, ரெண்டு ஃபால்ஸ், இது ஒரு மூணு, நாலு, இது அஞ்சு. அதனால தான் இது ஃபைவ் ஃபால்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ஸுக்கு தனியாகவும் பண்ணியிருக்கிறாங்க, லேடிஸுக்கு தனியா. இப்போ நம்ம எங்க வந்த எல்லா ஃபால்ஸ்லயுமே அது மாதிரி தான் இருக்கு. லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல சேஃப் சைடு. பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம என்ஜாய் பண்ணோம். நாங்க இப்போ இங்க இருந்து கிளம்புறோம் guys. நாங்க வெளியே வந்தோம்னா guys, குளிச்சுட்டு வந்தோம்னா அப்படியே சுட சுட அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ விற்கிறாங்க. அதான் இப்போ வாங்குறவங்க பாருங்க, அவங்க எப்படி பண்றாங்க பாருங்க. வாவ்,
நல்லா வெந்திருக்கு.
நல்லா வந்திருக்கா.
நல்லா இருக்கு. ரியாக்ஷன் கொடுக்கலாம்.
எனக்கு நான் ரியாக்ஷன் காட்டுற மாதிரி.
தேங்க்ஸ்ண்ணா. போதும் ராஜா, வாங்க. அவங்க திண்டாங்க.
ஆஃப் பண்ணிடுறா.
பாப்பானியா ஆஃப் பண்ணி போதும். வாங்க நம்ம இப்போ வந்து மொபைலை தண்ணிக்குள்ள கொண்டு போறோம். எப்படி இருக்குன்னு பாப்போம். வாங்க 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 வாங்க. அந்த சாரல் விழாமலே பாத்துக்க, அந்த தண்ணியில விழாமலே பாத்துக்க. அது உள்ள வரும்போது சொல்றேன், இதுல விழாம இந்த சாரல் இந்த கரெக்டா கொண்டு
ஓகே ஓகே ஓகே.
ராஜஸ்தான் பக்கத்துல ஓகே கைஸ், நாங்கள் வந்து இப்போ குற்றாலத்துட்டு இறங்கி வந்துட்டோம். ஆஹ் செம்மையா இருந்து செம்ம என்ஜாய் பண்ணோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து சீ அன்சீசனில் வந்ததுனால எங்களுக்கு கூட்டமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. ஆஹ் வேற என்ன சொல்லுவாங்க, மொத்தம் இங்கே ஒரு ஆறு அருவி இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு மூணு அருவியில் நல்லா குளிச்சோம். இந்த மூணு அருவி தான் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. அதனால அந்த மூணு அருவிலையுமே நாங்கள் செம்ம என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைச்சேன். ஆனால் இது எப்பமாவது ஒருத்தோட இந்த மாதிரி அன்சீசனில் நம்மளுக்கு தண்ணி வரும். இப்போ நாங்கள் கிளம்புனோன்னா செம்ம மழை பெஞ்சோடனே பூரா காட்டாறு மாதிரி வந்துச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி வந்ததுனால நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து பார்டர் கர பார்டர் புரோட்டான்னு ஒன்று செங்கோட்டையில் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம் காய்ஸ். ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் பாய். பாய் பாய்.